உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்தில் இருந்து செல்வி நித்யானந்தன். இலங்கையில் வெள்ள நிவாரணத்திற்கு காலாவதியான பொருட்களை பாகிஸ்தான் அனுப்பியுள்ளது தெரிய வந்துள்ளது. எதிர்வரும் நாலாம் தேதி முதல் நாட்டில் மீண்டும் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வளிமண்டல திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர்ச்சியான மழை காரணமாக பன்னிராயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பதினாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. தற்பொழுது நிலவும் தொடர் மழை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வான்பாய தொடங்கியுள்ளதுடன் இதனால் தாழ்நில பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கி இருப்பதாக தெரிய வந்துள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளில் மின் துண்டிப்பு மேற்கொள்ளப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் பொது முகாமையாளர் ஷெர்லி குமார் இதனை தெரிவித்துள்ளார். வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் குடிநீரை பயன்படுத்துவதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வெள்ளத்தில் மூழ்கியுள்ள பகுதிகளில் உள்ள கிணற்று நீரை பருகுவதை தவிர்க்குமாறு சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குட தெரிவித்துள்ளார். அனர்த்தம் ஏற்பட்ட நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்துள்ள இத்தருணத்தில் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என நகர் காவல ஊடக பேச்சாளரும் உதவி நகர காவல அத்தியட்சருமான எஃப் யூ புஸ்லர் தெரிவித்துள்ளார். பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தி அஞ்சு வீதி இரண்டாக பிளவுபட்டிருப்பதால் போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களாக பெய்த மழை காரணமாக நீர்மட்டமானது உயர்வடைந்தமையால் பரந்தன் புது குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தி அஞ்சு வீதியான வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து நீர் பாய்ந்து வருகின்றது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றிலும் தடை செய்யப்பட்டிருப்பது.
தெரிய வந்திருக்கின்றது. மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் நிவாரண பணிகள் நடவடிக்கைகள் நடைபெற்று வரும் பகுதிகளில் ட்ரோன்களை இயக்குவதை தவிர்க்குமாறு இலங்கை விமானப்படை பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. இது தொடர்பாக அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ள எஸ்எல்ஏஇ அங்கீகரிக்கப்பட்டதாகவோ அல்லது அங்கீகரிக்கப்படாததாகவோ இருந்தாலும் வான்வெளியில் ட்ரோன்களை இயக்குவது விமான பாதைகளில் தலையிடக்கூடும் என்றும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் சீர்குலைக்கும் துயரமான விமான விபத்துக்கு வழிவகுக்கும் என்றும் கூறியுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த விமானப்படைக்கு சொந்தமான வானூர்தி ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. வெண்ணப்புலம் மற்றும் லுணுவிலா அண்மித்த பிரதேசத்தில் பெல் ரெண்டு ஒன்று ரெண்டு ரக வானூர்தி இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருந்தது. வங்காள விரிகுடாவில் ஒரே நேரத்தில் இரண்டு சூறாவளிகள் உருவாகுவது புவி வெப்பமடைவதன் விளைவாகும் என்று நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உலகிலேயே வேகமாக வெப்பமடையும் வரும் வெப்பமண்டல கடலாக இந்திய பெருங்கடல் கருதப்படுகின்றது. சீன குடிமக்களின் பல பிரிவுகளுக்கு முப்பது நாட்கள் வரை ரஷ்யாவுக்கு விசா இல்லாத அனுமதியை வழங்கும் ஆணையில் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கையெழுத்திட்டுள்ளார். சுற்றுலா பயணிகள், வணிகர்கள், கல்வியாளர்கள், கலைஞர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் உட்பட பல பிரிவினர் இதனால் பயன்பெற முடியும். மாசி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரஷ்யா பல்லாயிரக்கணக்கான வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்புவதற்கு சில நாட்களுக்கு முன்பு புடினும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கும் வரம்புகள் இல்லை என்ற புதிய கொள்கையின் அடிப்படையில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். ஈரானில் உள்ள மிகப்பெரிய உலோக சுரங்கங்களில் ஒன்றாக ஒரு பெரிய தங்க இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாடு அறிவித்துள்ளது. கிழக்கு மாகாண தெற்கு கோரசானில் உள்ள தனியாருக்கு சொந்தமான ஷாடன் தங்க சுரங்கத்திலேயே புதிய தங்க இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனக்கு எதிராக நடந்து வரும் ஊழல் வழக்குகளில் இருந்து விடுவிக்குமாறு அந்நாட்டு ஜனாதிபதி ஜாக் ஹெர்சாகிடம் மன்னிப்பு கோரியுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இலஞ்ச மோசடி மற்றும் நம்பிக்கை துரோகம் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் தனித்தனி வழக்குகளை சந்தித்து வருகின்றார். கஸ்பியன் குழாய்வழி கூட்டமைப்பின் கருங்கடல் முனையத்தை தாக்குவதை நிறுத்துமாறு மத்திய ஆசிய நாடான கசகஸ்தான் உக்ரைனிடம் கோரிக்கை வைத்துள்ளது. குறித்த முனையத்தில் உலகளாவிய எண்ணெய் தேவையில் ஒன்றுக்கும் அதிகமாக கையாளப்படுவதாக தெரிய வந்திருக்கின்றது.
தொடர்வது விளையாட்டு செய்திகள். ஒருநாள் கிரிக்கெட்டில் அதிக முறை நூறு ஓட்டங்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்த இரண்டாவது கூட்டணி என்ற சாதனையை ரோஹித் சர்மா, விராட் கோலி படைத்துள்ளனர். டெஸ்ட் கிரிக்கெட்டில் மீண்டும் விளையாட உள்ளதாக வெளியான தகவல்களுக்கு விராட் கோலி விளக்கமளித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரரான விராட் கோலி கடந்த மே மாதம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தது ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளித்திருந்தது. மீண்டும் அடுத்த வாரம் இன்னும் ஒரு செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக சிறப்பு, மிக்க நன்றி, வணக்கம்.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் இருநூற்றி நாற்பத்தி மூன்றுடன் நகுலவதி தில்லை தேவன், லண்டன் டென்மார்க் செய்திகள்.
நகுலபதி தில்லைத்தேவன் வாங்கோ. மூன்று.
டென்மார்க் செய்தி. டென்மார்க்கில் கிறிஸ்துமஸ் அட்டைகளை ரத்து செய்ய தயாராகிறது. அரசுக்கு சொந்தமான அஞ்சல் சேவையான போஸ்ட் நோத்தில் படிப்படியாக அகற்றப்பட்டுள்ளன. பிரிட்டன் செய்திகள். பிரித்தானிய செய்திகள். பிரிட்டன் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறும் காசாவில் இருந்து வரும் குழந்தைகளை இளவரசர் வில்லியம் தனிப்பட்ட முறையில் பார்வையிட்டுள்ளார். குழந்தைகள் எதிர்கொள்ளக்கூடாத அனுபவங்களை தாங்கிய இளைஞர்களுக்கு இளவரசர் ஆறுதல் அளித்தார் என்று கென்சிங்டன் அரண்மனை செய்தி தொகுப்பாளர் தெரிவித்திருக்கிறார். பிரித்தானியாவில் இருந்து ஏற்கனவே இரண்டு முறை நாடு கடத்தப்பட்ட புலம்பெயர்ந்த ஒருவர் மூன்றாவது முறையாகவும் பிரித்தானியாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அவர் குற்றம் புரிந்ததற்காக இங்கிலாந்தில் இருந்து நாடு கடத்தப்பட்டவர். பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் திரும்பவும் பிரித்தானியாவில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டார். அவர் இப்போது மூன்றாவது முறையாக இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்றாம் முறையாக பிடிபட்டு அவர் பதினாலு மாதம் சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பின்னர் இங்கிலாந்து யூகேக்கு வரும் மக்கள் தொகையில் மிக குறைவு. தொழில் கல்விக்காக வருவோரும் கல்வி கற்பதற்காக வருவோரும் எண்ணிக்கை குறைந்து இவ் இவ்வாறு வீழ்ச்சி அடைந்தமைக்கு முக்கிய காரணமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பின் பதி பதிந்த மிக குறைந்த எண் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ஏப்ரலிலும் இருபத்தி மூன்று மார்ச்சிலும் காலகட்டத்தில் தொண்ணூற்றி நாலாயிரத்தி நாலாயிரம் நிகர உயர்வு இருந்ததும் தற்போது அது ஜூன் வரையில் அறுபத்தி ஒன்பது வீதத்தால் குறைவடைந்ததாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஜூன் வரையில் ஏழாயிரம் ஐரோப்பிய நாட்டவர்கள் இங்கிலாந்தை விட்டு வெளியேறி உள்ளனர்.
ஜெர்மன் ஜனாதிபதியின் அரசு வருகைக்காக மூடப்படும் சாலைகள் லண்டனில். வரும் புதனன்று முதல் ஜெர்மனிய பிரான்ஸ் வால்டர் அரசு வருகைக்கு முன்னதாக வின்சிஸ்டர் சா உள்ள வின்சிஸ்டரில் உள்ள சாலைகள் மூடப்படும் என்றும் வெள்ளிக்கிழமை வரை வின்சிஸ்டர் கோட்டையில் அவர்கள் அவர்களை மன்னரும் மனைவியாரும் வரவேற்பார்கள் என்றும் செவ்வாய் புதன்கிழமைகளில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை பல சாலைகள் மூடப்படும் என்று பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானிய நாட்டை விட்டு வெளியேறும் மக்கள் பிரித்தானிய நாட்டை விட்டு வெளியேறும் மக்கள் முதல் இடம் பிடித்துள்ளது இந்திய மக்கள், இந்தியர்கள் ஆகும். அதாவது எண்பது எண்பது வீதமான மக்கள் வெளியேறி இருக்கிறார்கள். எழுபத்தி நாலாயிரம் பேர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். இதில் நாற்பத்தி ஐயாயிரம் பேர் மாணவர்களாவர். இந்தியாவுக்கு அடுத்தபடியாக நாற்பத்தி இரண்டாயிரம் பேர் சீன நாட்டவர்கள் வெளியேறி இருப்பதாகவும், இது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருந்து இருபத்தி ஐந்தில் பெரும் வீழ்ச்சியை கண்டிருக்கிறது பிரித்தானியா. அதாவது இன்றைய நாள் திங்கள் முதலாம் தேதி மார்கழி மாதம் அன்று பிரித்தானியா முழுக்க மழை பெய்யும் என்றும் வேல்ஸ் பகுதியில் கடுமையான மழை பெய்ய பெய்யும் என்றும், அதாவது ஒரு மாதம் சராசரியாக இங்கிலாந்தில் பெய்யும் மழையினை ஒரே நாளில் பெய்யும் என்று செம்மஞ்சள் அட்டை விடப்பட்டிருக்கிறது காலநிலை அவதானிகளால். வேர்ஜின் மீடியாவுக்கு தண்டனை படம் அறவிடப்பட்டிருக்கிறது. வயதானவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும், அதாவது உடம்பால் இயலாதவர்களுக்கும் டெலிகேயா வேலை செய்யாத படியினால், அவர்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்யாத இந்த நிறுவனத்தினால் அவர்களுக்கு ஒப்கம் நிறுவனம் குற்றப்பணத்தை விதித்திருக்கிறது. ஐந்து ஆண்டுகளின் பின்னர் பிரித்தானியாவின் கடவுச்சீட்டில் மாற்றம் பெற இருக்கிறது. முழுமையான வடிவமைப்பு மாற்றத்தை பெற இருக்கிறது பிரித்தானிய கடவுச்சீட்டு. இதுவரை மறைந்த எலிசபெத் ராணியாரின் படம் இருந்த இடத்தில் இனிமேல் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரவது படத்தை பொறிக்கப்பட்டு தொழில்நுட்ப வடிவமைக்கமாக்கப்படும். அதாவது மார்கழி மாதத்தில் விண்ணப்பிப்பவர்களுக்கு கடவுச்சீட்டு புதிய கடவுச்சீட்டை பெறுவார்கள் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளில் சந்திக்கும் வரை விடைபெறுபவர்கள் நகுலவதி தில்லை தேவன்.
சந்திப்போம். மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு. மிக்க நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்களும் மற்றும் நேற்று திங்களுக்கான செய்திகளுடன் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்களும் இணைந்திருந்த நேரம் மிக சிறப்பு. பல செய்திகளாக வந்தபடியிருந்தது. மிக்க நன்றி, வாழ்த்துக்களை கூறியபடி நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்தி நேரம். நன்றி, வணக்கம்.